உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கோ சிக்கலுக்கோ கவலைகளுக்கோ நிச்சயமாக தீர்வுகள், பரிகாரங்கள், ஆலோசனைகள் என்னிடம் உண்டு. நீங்கள் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து, சிக்கலிருந்து, கவலையிலிருந்து, பயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு அதற்குரிய பயிற்சிகள், ஆலோசனை மற்றும் நெறிமுறைகளை வழங்குவதற்கு நான் இங்கே இருக்கின்றேன். அப்படின்னு சொன்னால் இது வந்து அதாவது பிரச்சனை உங்களுடையது, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரப்போகிறது நீங்கள் தான். உங்களுக்கு எப்படி பிரச்சனை என்ன, இது எப்படி உருவாகுது, இதிலிருந்து எப்படி வெளியாகிறது, பிரச்சனை, சிக்கல், கவலை எதுவாக இருந்தாலும் அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான். ஆகவே இது உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வந்து, அதாவது உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆசானாக நான் இருப்பதனால் என்னுடைய வீடியோ வந்து அதை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கல்வி மையமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக உங்களால் உடனடியாக இன்றைய விடுதலை அடைய முடியும். சரி, ஆகவே இந்த வீடியோ வந்து வெரி இம்பார்ட்டன்ட். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதை சரியாக நான் சொல்ல தர போகிறத நீங்கள் சரியாக செஞ்சீங்களாமான்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு போதுமானவராக இருப்பீங்க. நீங்கள் எப்பேற்பட்ட உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. இட நடுவில் வந்துக்கிட்டு வீடியோ பார்க்காம இருக்க வந்துட்டு என்னமான பார்த்தீங்களாமான்னு சொன்னால் குரு ஒரு கண்ணாடி, அதனுடைய ரிசல்ட்டையும் நீங்கள் பார்ப்பீங்க. இதை முதல் சொல்லிட்டேன், பொறுப்புணர்ச்சியுடன் சொல்லிட்டேன். நான் ஐயரோ சாஸ்திரகாரனோ அல்லாட்டி ஜோசியனோ இல்லை, மிகவும் பொறுப்புள்ள ஒரு ஞானமடைந்த சித்தர். அதனால் உங்களை நீ ஒரு வேப்பிலை எடுத்துக்க, நாலு கராம்பு எடுத்துக்க, இல்லாட்டி ஒரு விபூதியை பூசிக்க, இல்லாட்டி அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போ என்று சொல்ல வரல. பிரச்சனை சிக்கல் உங்களுடையது. நீங்கள் எப்படி பிரச்சனை சிக்கல்லேருந்து நீங்களாகவே வெளியே வாரது என்றதை கற்றுக் கொடுக்க போகிற வீடியோ இது. அதனால் மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், தியானத்துடன் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் செவிமடுக்க வேண்டும். ஏன்னா நான் சொன்னது நடக்கும், அது இப்போவே நடக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் உங்களுடைய புல் கவனத்தை முதல் செலுத்த வேணுமென்றதை சொல்லிட்டேன். ஒருத்தர் கேட்குறார், what is the best thing to do? அதாவது கர்மங்களில் சிறந்த கர்மம் செய்வதற்கு ஆற்றுவதற்குரிய கர்மத்திலே காரியத்திலே எது சிறந்த காரியம் செய்கிறதுக்கு என்று கேட்கிறார். இன்னொருவர் கேட்கிறார், இந்த சக்சஸ்ஃபுல் என்றால் என்ன என்று இன்னொருத்தர் கேட்கிறார்.
அதான் ஒரு மனுஷன் ஒரு செயலை தன்னுடைய உடலால் கையால் செய்யலாம், எண்ணத்தால் செய்யலாம், அல்லைன்னு சொன்ன வாயால் செய்யலாம். அதே மாதிரி கேட்குற மூலம், உதாரணத்துக்கு ஒரு பறவை சத்தமிடுது, இதை நீங்கள் கேட்குறீங்க, அதுவும் ஒரு செயல். நீங்கள் ஒன்று எண்ணுறீங்க, அதுவும் ஒரு செயல். ஒன்று நினைக்கிறீங்க, அது ஒரு செயல். ஒன்றை செய்கிறீங்க, அது ஒரு செயல். ஆகவே எல்லாம் இதில் இந்த செயலை வந்து நீங்கள் ஒன்று சரியாக செய்யலாம், அல்லாட்டி பிள்ளையாக செய்யலாம். அப்படித்தான் இருக்குது. எந்த செயலாக இருந்தாலும் சரி, ஒரு மரம் வெட்டுறதுனாலும் சரிதான், ஒருவருக்கு 10 ரூபா பணத்தை கொடுக்குறதுனாலும் சரிதான், இல்லைன்னு ஒரு பாட்டு ஏற்றுறதுனாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னால் யார் வேண்டாலும் நீங்கள் உடல் உறவு வைக்கிறதுனாலும் சரிதான், எதென்றாலும் அது செயல்தான். இல்லைன்னு நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணுறதுனாலும் அது ஒரு செயல்தான். இந்த செயலை ஒன்று நீங்கள் சரியாக செய்யலாம், அல்லாட்டி பிள்ளையாக செய்யலாம், எந்த செயலையும். ஆகவே எது சிறந்த செயல்னு சொல்லி இல்லை, அதை நீங்கள் எப்படி செய்ய போறீங்கன்றது, எப்படி செய்கிறீங்கன்றது தான் இருக்குது. அதாவது பைத்தியக்காரர்களுடைய உலகம் இது, இது முட்டாள்களுடைய உலகம். அதாவது ஒரு விஞ்ஞானிக்கு அது மாதிரி தான் காதல்ன்றது. அவன் சொல்லுவான், நான் என் பூனை I love my கேட்டுன்னுவான். மறு நேரத்தை சொல்லுவான், நான் என் பூனையை நேசிக்கிறேன், இந்த நாயை நேசிக்கலன்னுவான். அவனுக்கு காதல் என்னன்னு போது தெரியாது. அது மாதிரி செயல், அதாவது மனுஷனுக்கு வந்து வாழ்க்கை என்னென்னு புரியாட்டி அவன் கேட்பான் எது நல்ல செயல்னு சொல்லி கேட்பான். அப்படி இல்லை, எல்லா செயலும் செயல்தான். இதை நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதுல இருக்குது. ஒரு மயிரை பிடிச்சி ஆட்டுறதுனாலும் சரிதான், ஒரு மலையை பிடிச்சி ஆட்டுறதுனாலும் சரிதான், நீங்கள் ஒரு பில்லியனர் ஆகிறதுனாலும் சரிதான், இல்லைன்னா நீங்கள் ஒரு பண்டிதர் ஆகிறதுனாலும் சரிதான், இல்லைன்னா நீங்கள் ஒரு பூனையை நேசிக்கிறதுனாலும் சரிதான், எல்லாமே செயல். இந்த செயலை எப்படி செய்கிறேன்றதை பொறுத்து தான் அது பெஸ்ட்டாக மாறுது. ஆகவே best things to do, what is the best thing to do அப்படின்னு சொல்லி பைத்தியார் கேள்வி முதல். நான் சொல்ல வார்த்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க நான் என்ன சொல்கிறேன்ட்டு. அதே மாதிரி சக்ஸஸ் என்ன, அதாவது நீங்கள் ஒரு செயலை சரியாக செஞ்சால், செயல் எப்படி எப்போ சரியாக செய்யப்படுகுதுன்றதை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்குது. சரி, ஒரு செயலை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொன்னால் அந்த அப்போ அதில் சக்ஸஸ் இருக்குது. அப்படி சொன்னால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்றதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. வாழ்க்கையை சரியாக வாழுதாமன்னு சொல்லக்குள்ள வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற இந்த வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்ந்தால் அது உங்களுக்கு சக்ஸஸ். அந்த நீங்கள் வாழும்போது நீங்கள் ஏழையாக இருந்தாலோ பணக்காரனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு திருப்தி ஏற்பட, எப்போ திருப்தி ஏற்படணும். உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டால் தான் அதான் சக்ஸஸ்ன்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் உங்களோட செயலை நீங்கள் சரியாக செய்யக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் திருப்தி இருக்கும். சரி, இப்போ செயலை எப்படி சரியாக செய்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த செயலையும் தியானத்தன்மையுடன் விழிப்புணர்வுடன் நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் அது உங்களுடைய உடல் உறவாக இருக்கட்டும், இல்லைன்னா அதுக்கு ஒரு 10 ரூபா காசை கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் பெரிய மில்லியனர் ஆகிறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எத்தனையோ 10 கோடிக்கணக்கான நாய்களுக்கு உணவு கொடுக்குறதா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் இருக்கட்டும், அந்த செயலை நீங்கள் விழிப்புணர்வுடன் அது தியானத்தன்மையுடன் நீங்கள் செஞ்சலன்னு சொன்னால் அந்த செயல் வந்து புனிதமாகும். அப்போ அது கிரேட், உண்மையில் உயர்தரமான வேலை. அப்போ என்னன்னா அது உயர்தரமாகும் போது அது சக்ஸஸ், உங்களுக்கு அது சக்ஸஸாக அது மாறுது. இதை நீங்கள் கண்டிப்பாக முதல்ல அதை புரிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காக நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். இல்லாட்டி ஒருத்தர்கிட்ட வந்து போய் கேட்டால் what is the best things to டூன்னு சொல்லி கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. ஒன்று மரம் வெட்டுறதுன்னுவான், இல்லாட்டி மீன் பிடிக்கிறனுவான், இல்லாட்டி இன்னொரு பொண்ணை காதலிக்கிறனுவான், இல்லாட்டி ஒரு பாட்டி ஏற்றுறனுவான், இல்லாட்டி மலை ஏறுறதுன்னு என்னமாலுமோ ஒன்று சொல்லுவான். அப்படி இல்லை, நம்மளுக்கு எப்படி ஒரு எனர்ஜி, அதாவது இந்த பூமியில் இருக்கிறது எல்லாமே வந்து எனர்ஜி தான், சக்திகள். நீங்கள் ஒரு மனுஷன் இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு காமம் இருக்கட்டும், இல்லாட்டி மரணம் இருக்கட்டும், எல்லாமே ஒரு இறுதி வடிவு சக்தி. இந்த சக்தியை நீங்கள் சரியாக கையாளலாம், இல்லாட்டி புள்ளியாக கையாளலாம். ஒன்று பாசிட்டிவாக நீங்கள் கையாளலாம், இல்லாட்டி நெகட்டிவாக கையாளலாம். நீங்கள் பாசிட்டிவாக கையாளுனாலும் அது பெஸ்ட் திங். நீங்கள் அதை பெஸ்ட் ஆகினால் அது சக்ஸஸ். அப்போ நீங்கள் ஒரு சரியான பெஸ்ட் தியானியாக இருந்தீங்கன்னா மனுஷன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் மெடிடேட்டர். அது வாழ்க்கையை வந்து ரோங்காக புரிஞ்சுக்கிட்டீங்களா மனுஷன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையை சிக்கலாக்கி கொள்வீங்க, பிரச்சனை பண்ண கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை வாழ்க்கையில் கூட்டிக் கொள்வீங்க. சரி, ஒரு மனுஷனுக்கு இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கேன், உங்களுடைய பேர்பாட்ட பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் கவலையிலிருந்தும் நிச்சயமாக உங்களால் விடுதலை அடைய முடியும் நான் சொல்லிக்கேன். இதுக்கு இப்போ நான் பார்க்குறேன், இந்த டிக்டாக்ல பார்க்குறேன், சிலர் வந்து சாமி கோயிலுக்கு முன்னுக்கு இல்லாட்டி வணக்க ஸ்தலங்களுக்கு போய் ரொம்ப பக்தி முக்தியாக வணங்குறாங்க. அதில் இந்த காலையில் கூட பார்த்தேன், அந்த சாய்ராம் சீர்டி சாய்பாபாவுக்கு அவர் என்ன மக்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணியிருக்கார், என்னிட்ட வாங்க என்னோட உதவி கேளுங்கன்னு சொல்லி மக்களும் இனி அவருக்கு வணக்கம் எல்லாம் செலுத்துது. இதை நீங்கள், அதாவது நீங்கள் ஒரு கடவுளை வணங்குறீங்க, அதாவது பல பல பேர்கள் இருக்கு கடவுள். கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே வணங்குறீங்க, உங்களுடைய பக்தி எல்லாம் அங்கே வைக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு நீங்கள் அதுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லாமே செய்கிறீங்க. பால் ஊற்றுறீங்க, தேன் ஊற்றுறீங்க, தங்கத்தை கொடுக்குறீங்க, அது செய்கிறீங்க, இது செய்கிறீங்க, கடவுள் நம்பிக்கைன்றீங்க, அதுக்காக போராடுறீங்க, எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க. நீங்கள் நான் ஒரு சித்தர், அதாவது என்னை போன்ற உயிரோடு உள்ள ஞானமடைந்த ஒரு சித்தர் ஒன்றை நீங்கள் கண்டா அவரை நீங்கள் இந்த கடவுளுக்கு என்னத்தை செய்கிறீங்களோ அது அவ்வளவு இந்த சித்தருக்கு செஞ்சீங்களா மனுஷனா நீங்கள் அனைத்து பிரச்சனையிலிருந்தும் உடனடியாக வெளியாகுவீங்க. இன்றைக்கு சாமி கோயிலுக்கு போகிறவனுக்கு சாமியை கும்பிட்றான், கோயிலுக்கு போகிறான், அவன் பார்த்தா அட் the end வந்து ஒரு முட்டாளையான். ஏன் முட்டாளாக இருக்கான்னு சொல்லி கேட்டால் அப்படியான ஆட்கள் தான் கேட்குறாங்க, what is the best thing to do அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு வாழ்க்கை என்னென்னு புரிகிறது இல்லை, ஏனோ தான் அண்ணன் வாழ்ந்து விட்டு போகிறாங்க. வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை வந்து வளமானதாக மாறலை. அவங்க வாழ்க்கை வளமானதாக மாறணுமா மனுஷனால் நீங்கள் பண்ணுற எல்லா செயலும் வந்து முதல்ல அது புனிதமாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு செயலை புனிதமாக செய்ய கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய போகிற அனைத்துமே புனிதம்தான். அதாவது உங்களோட நீங்கள் வந்து உங்களுடைய கர்மம் எல்லாம் சரி, நீங்கள் புனிதமாக விழிப்புணர்வுடன் எந்த செயலையும் உங்களுக்கு செய்ய முடியாமலுக்கு போனால், அதை நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் இல்லையாமல் சொன்னால், உங்களுக்கு அது தெரியாமலுக்கு போனால் நீங்கள் செஞ்ச எல்லாமே உங்களோட தர்மம் கூட பிழைதான், ரோங்குலாம் போகும். ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக ரோங்குலான அது போய் முடியும். 100% இப்படி தான் சயின்ஸ் இருக்குது. நான் வந்து இப்போ சாஸ்திரஹாரணியான், அவன் சாஸ்திரம் மட்டும் தான் சொல்லுவான். ரெண்டு வெத்தில எடுத்துக்கலாம், ரெண்டு வேப்பில எடுத்துக்கா, என்ன ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பூசணிக்காய் கட்டு, தேசிக்காய் கட்டு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டம் ஒன்று இருக்கும். என்னன்னு சொன்னால் அவன் போய் அவனுக்கு அவ்வளோ தான் தெரியும். இப்போ நான் வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட என்ன உங்களுக்கு இங்கே சொல்கிறேன், வந்து நான் வந்து சாஸ்திரகாரன் இல்லை, இந்த நான் இந்த ஸ்ரீலங்காவிலேருந்து பேசுகிறேன். எதை நான் சொன்னதை வந்து உங்களுக்கு எனக்கு பொறுப்புட சொல்கிறேன்னு வந்து எனக்கு விஞ்ஞான ரீதியாக இதை ப்ரூஃப் பண்ணேலும் இங்கே உங்களுக்கு டிக்டாக்ல வந்து அதை ப்ரூஃப் பண்ண இல்லாட்டி நான் இங்கே ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்கிட்ட கூட அப்படி சொல்லிக்கிறேன். ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கு நான் சாஸ்திரம் சொல்லிக்கிறேன். என்னுடைய அந்த என்னை கேட்டு எனக்குரிய சரியான அந்த மாதிரி அந்த என்னுடைய புத்திமதிகளை கேட்டால் தான் நீங்கள் நிதி கட்டமைப்பிலிருந்து, அதாவது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கீங்க, அதிலிருந்து வெளியே வரலாம். இந்த நாட்டை வந்து அபிவிருத்தியாக சகலருக்கும் வளமான நாடு, அழகான நாடு, வளமான மக்கள் என்ற இந்த கதை எல்லாத்தையும் இவங்க செய்கிறேன்னு சொன்னால் என்கிட்ட கேட்கணும்னு சொல்லி 2012ஆம் ஆண்டு ஒஃபீஷியலாக நான் சொல்லி, இதெல்லாம் சாஸ்திர செல்ல முடியாது.
என்னுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா சொன்னால், ஏன் நான் இதை கண்டிப்பாக இதில் சொல்லித்தானே ஆகணும். என்னுடைய வீடியோக்கள் எல்லோரும் பார்க்க மாட்டாங்க. இது ஒரு இயந்திரத்தனமாக தான் மக்கள் வந்து சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறதால நான் இதை சொல்ல வேண்டியிருக்குது. எல்லாத்தையும் பேசிக்கேன். வெத்தில எடுத்துக்கா, கராம்பு எடுத்துக்கா, வேப்பிலை எடுத்துக்கா அப்படின்றதை பற்றி இல்லை. அதாவது இப்போ நான் இங்கே வந்து பேசிக்கிறேன், ஹியூமன் மனிதனை வந்து பிரபஞ்சம் எப்படி உருவாக்கியிருக்குது, மனிதனுக்கு ஏன் கவலை வருது, ஏன் பிரச்சனை வருது, பயம் வருது, நிலத்தில் பிரச்சனைன்றான், நீரில் பிரச்சனைன்றான், காதல் விட்டு போட்டு போய் தள்ளன்றால், கடனாக போய்த்தன், தொல்லையாக போய்த்தன், இப்படி 1500 பிரச்சனைகள் மனுஷன் வச்சு அதுக்கு ஒவ்வொரு ஒரு இடத்துல போகிறான். ஆனால் அங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து சரியான தீர்வு இல்லை. நீங்களே உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்களாகவே வெளியே வந்துக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்களாகவே பிரச்சனைக்குள்ள விழுந்துக்கலாம். நீங்களே உங்களுக்கு கையால் அநியாயத்தை செஞ்சுக்குவீங்க. நீங்களே அதிலிருந்து வெளியே நீங்கள் போய்த்திடலாம். இது உங்கள் கையில் இருக்குது. இது எப்பேற்பட்ட பிரச்சனைன்னு நினச்சிதான். அதனால் நான் வந்து இப்போ இங்கே வந்து மனுஷன் ஏன் இப்படி பிரச்சனையில் விழுறான், எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வாரன்றதை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். வேறு எல்லாத்தையும் பற்றி பேசியும் இருக்கிறேன். அதெல்லாம் நான் வந்து நான் சாஸ்திராண்ட நான் வந்து குருநாதர் ஆசான், இந்த காலத்துக்கு காலம் பாரவங்க. ஆகவே நீங்கள் சாமிகிட்ட போய் கேட்குறீங்க, அங்கே போய் கேட்குறீங்க, இங்கே போய் கேட்குறீங்க, சாஸ்திராண்ட போகிறீங்க, காலையில் சுக்கமாக இருக்கீங்க, மாலையில் சந்தோஷம் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் நடக்கு ஒன்றும் ஆகலை, ஆகவும் மாட்டுது. எல்லாத்துக்கும் உங்களுக்கு சிறப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து வளமானதாக மாறணும் அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு சட்டம் இருக்குது இயற்கையிட்டிருந்து. அது என்ன சட்டம் அப்படின்னா, ஒரு சித்தர் உங்களுக்கு வழிகாட்டணும். குருநாதர், உண்மையான ஞானம் அடைந்த ஒரு குருநாதர் மீது பக்தி, அன்பு, நம்பிக்கை, பக்தி உங்கள்கிட்ட இருந்தால் அந்த பக்தி உங்களுக்கு எந்த செயலை எப்படி செய்கிறது என்றதை உணர்த்தும். அப்போ உங்களுடைய காமம் கூட தெய்வீகமாக மாறும். உங்களோட காதல் வந்து உண்மையாக காதல் அறியும். அப்போ உங்களுக்கு பேராசை இருக்காது, எரிச்சல் இருக்காது, புறாமை இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரன் இருந்தாலும் சரி தான். இயற்கையை வந்து ஒரு நியதி ஒன்று வச்சிருக்குது. நீங்கள் சரியான ஒரு மனுஷனாக இருந்தால் கடைசி வரைக்கும் அன்றாட சாப்பாட்டுக்கோ இல்லாட்டி தூக்கத்துக்கோ இல்லாட்டி உங்களோட டாய்லெட் பாத்ரூம் அந்த பிரச்சனைக்கு வந்து இயற்கை கடைசி வரைக்குமே ஒருவனுக்கு பிரச்சனை, ஒரு சரியான மனிதனுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை கொடுக்காது. அவர் ஒரு ஏதோ ரோங்கில் இருக்கிறதால அவருக்கு அந்த நிகழ்வு நடக்கும். ஆனால் அதுக்கு ஆனால் ஏழையாக இருந்துட்டு போகலாம். ஆனால் இல்லாட்டி பணக்காரனாக இருந்து கொண்டு போகலாம். ஆனால் ஏழையாக இருந்தாலும் நீங்கள் பணக்காரனாக இருந்தாலும் சந்தோஷம்ன்றது வந்து அது வேறு சப்ஜெக்ட். அது நிம்மதி, சந்தோஷம், காதல் என்பது அது வேறு, அது எல்லாருக்கும் பொதுவானது. நீங்கள் ஏழையாக இருந்துக்கிட்டும் சந்தோஷம் இருக்கலாம், முன்னுக்கு சாவே வந்தாலும் சந்தோஷம் இருக்கலாம், எந்த கட்டத்திலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சந்தோஷமே இல்லாமல் ஆகாது. ஆகவே வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்குரிய கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. அந்த கலையை நீங்கள் வந்து கோயிலையோ இல்லாட்டி பண்டிதர்கிட்டையோ இல்லாட்டி ஒரு பல்கலைக்கழகத்திலையோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ தானே இருக்குது உளவியல் கற்கை நிறைகள் அதெல்லாத்தையும் அதனூடாக உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையை அதன் கலையில் வாழ்றதுக்குரிய அந்த கல்வி உங்களுக்கு நிகழாது. அதுக்கு ஒரு குருநாதர் வேணும். இந்த குருவை நீங்கள் நான் பார்க்குற மக்கள் வந்து அவங்க எவ்வளோ ஒரு பூஜை பண்ணாங்க, எவ்வளோ தவம் இருக்காங்க, என்னெல்லாம் செய்கிறாங்க. அதை ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா வேலை செய்யும். இதுதான் வித்தியாசம். அதை நீங்கள் செஞ்ச அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி சரியாக 40 days நீங்கள் சரியாக அதே இதை நீங்கள் வணங்குற அந்த தெய்வத்துக்கு செய்யுங்க. அந்த தெய்வம் உங்களை கைவிட்டு நீங்கள் துன்பத்தில் இருந்தால் ஒரு சித்தருக்கு நீங்கள் செய்யுங்க, உண்மையான சித்தருக்கு செய்யுங்க. அது அப்போ தெய்வத்தை விட நீங்கள் வணங்குற தெய்வத்தை விட தெய்வம்னு சொன்னால் தெய்வீக தன்மைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த தன்மை அதால் முடியாத ஒன்றுமே இல்லை. அந்த தன்மை உங்களுக்கு அனுபவத்துக்கு வரும். அதாவது நீங்களே கடவுளாகவே மாறிக்குவீங்க. எல்லாம் நடக்கும் இந்த பக்தி. அப்போ உங்களுக்கு பிரச்சனை, சிக்கல், கவலை எல்லாமே இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டேன். ஞானியை கண்டுபிடிச்சி அப்படியே ஞானி சரணம் ரெண்டு வாயில சொல்லி போட்டோ இல்லாட்டி கொமெண்ட் பாக்ஸில் போட்டால் அப்படி இல்லை. அதை நீங்கள் அதில் நீங்கள் செயலில் இறங்கணும். 100% நீங்கள் இறங்கணும் செயலில். அப்படி நீங்கள் 100% செயலில் இறங்கினால் ஒரு நாளும் கேட்க மாட்டேன், what is the best thing to do and how to succeed in my life. And you are not going to ask this kind of stupid questions. ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு உயிரோடு உள்ள ஒரு குருநாதர் மீது நீங்கள் தீட்சை எடுக்காதவராக இருந்தால் நீங்கள் ஒரு ரோங் ஐடியாவில் வாழ்க்கையை பற்றி ரோங் ஐடியாவில் கண்டிப்பாக இருப்பீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சமயத்தவராக இருந்தாலும் சரி, என் நாட்டவராக இருந்தாலும் சரி, என் மொழி பேசுவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிதான், உங்களோட உடல் உங்களுக்கு ஆரோக்கியம் என்னென்னு தெரியாத ஒன்றாயும் சேவை கேட்டால் சொல்லுவீங்க. நீங்கள் டாக்டராக இருந்தால் கூட, நீங்கள் MBBS படித்த டாக்டராக இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஆரோக்கியமற்றவராக தான் இருப்பீங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் என்னென்னு தெரியாது. மருத்துவ உலகத்துக்கு வந்து ஆரோக்கியம் என்னென்னு 100% தெரியாது, ஒரு வீதம் மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி ஒரு சைக்காட்டிஸ்ட்டுக்கு வந்து மைண்டை பற்றி ஒரு வீதம் தான் தெரியும், இன்னும் 99% எனக்கு தெரியாது. அவன் நீங்கள் ஒரு வைத்தியராக இருந்தாலும் கூட, நீங்கள் ஒரு நாட்டு மன்னராக இருந்தாலும் கூட, யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானிகிட்ட குருநாதர்கிட்ட சரணடையாதவராக இருந்தால் you are in wrong ideas கண்டிப்பாக இருப்பேன். அப்படின்னா உங்களுக்கு உங்களை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக உயிரோடு உள்ள ஒரு ஞானியின் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி உங்களுக்கு இருக்க வேணும். இருந்தால் அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு உணர்த்திடுவார், எல்லாம் நடந்துடும் உங்களுக்கு. அவை நான் வந்து ஒரு கல்வி அறிக்கை, என்னத்துக்குரிய கல்வின்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கைக்குரிய கல்வி அறிக்கை. நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறதுக்கு பேருக்கு. ஆமாம். மேலும் இது இந்த வீடியோ வந்து லோங்குள்ளே போகிறது நான் இதை அப்லோட் பண்ணுவேன் டிக்டாக்ல. இது சில நேரம் ஃபுல்லாக எடுக்கும், இல்லாட்டி எடுக்காமல் போகும். அதனால் என்னுடைய இந்த பேச்சு, என்னுடைய இந்த வீடியோ, இதுக்கு முந்தின உள்ள வீடியோக்கள் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது எனக்கு. அந்த சேனலை என்னுடைய நண்பர் பக்தர் மலேசியாவில் இருந்து அவர் ஆப்ரேட் பண்ணுறார். அதனால் நீங்கள் என்னிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இல்லாட்டி என் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் அதில் லிங்க் என்னிட்ட கேட்டிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தந்துடுவேன். அந்த லிங்க் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக வரும். இந்த நீங்கள் ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானியை அவர் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி வைக்கணும்னு சொன்னதுக்கு சொல்லிக்கிறேன். அப்போ நீங்கள் அந்த அன்பு பக்தியை வைக்கிறேன்னு சொன்னால் அவருடைய சொல், அவர் கண்ணால் அப்படி காட்டினா போதும், நீங்கள் எடுத்து நடத்துறது தான். அவன் நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் உங்களுக்குள்ள அந்த மாற்றம் நடக்கணும், உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் ஆகணும், உங்களுக்கு ஏதாலும் நிகழணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்களை கவனமாக செவிமடுக்கிறது தான் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் வந்து குருவே சரணம், இல்லாட்டி வணக்கம், இல்லாட்டி ஒரு ஸ்டிக்கர் கொமெண்ட்டை போட்டதால் நீங்கள் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. கவனமாக முதலாவது செவி மடுத்தா இவர் என்ன சொல்கிறார், ரெண்டாவது கவனமாக முதலாவது ஃபுல்லாக செவி மடுக்கிறது. அப்படின்னு என்ன பண்ணி நீங்கள் யோகத்துக்கு வர தொடங்கிட்டீங்க, குருவில் பக்தி வைக்க தொடங்கிட்டீங்க. ரெண்டாவது, முதலாவது கவனமாக வீடியோக்களை ஃபுல்லாக படிக்கிறது. ரெண்டாவது அதில் சொல்லியிருக்கிறது செய்கிறது.
இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சுக்கலாமான்னு சொன்னால், நான் சொன்னது அதாவது எப்பேற்பட்ட பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் கவலையிலையும் கண்டிப்பாக நீங்கள் விடுபடுவீர்கள். அதாவது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளம் உள்ளதாக மாற்றிக்கொள்வீங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். நீங்கள் ஒரு போதும் யாருக்கிட்டும் போய் எனக்கு நாள் பாரு, எனக்கு ஜோசியம் பாரு, அது பாரு, இது பாரு அப்படின்னு சொல்ல போகிறதும் இல்லை, வெற்றி எடுத்துக்கான போகிறதும் வேப்பிலை எடுத்துக்கான போகிறதும் இல்லை. நீங்கள் அதாவது உங்களுக்கு சிவம் நான் சொன்னதை செஞ்சால் அதில் ஒழுக்கம் உயிரிலும் பண்ணுன்னு சொல்லியிருக்குது. இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்படி தான் மனிதன் சிவமா அதாவது ஞானம் அடைந்தான். நீங்கள் ஞானம் அடைகிறதுன்னு சொன்னால் நீங்கள் உங்களை அறிந்து கொள்வது, நீங்கள் உங்களுக்குள்ள ஒளி ஏற்றி கொள்வது, உங்களுக்கு உள்ளார்ந்த பார்வையை நீங்கள் பெற்றுக்கொள்வது. இதை பெற்றுக்கிட்டால் தான் அனைத்து பிரச்சனையிலும் சிக்கலிலும் கவலையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இல்லை ஆமாம்னு சொன்னால் ஏதோ ஒரு பஞ்சாயத்தில் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் மாட்டியே ஆகுவீங்க. மனித உடல் வந்து ஒரு மாபெரும் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப தவம் இருந்த அந்த சந்தர்ப்பத்தை கூட எடுத்துக்கிட்டு வந்தீங்க. இப்போ உங்களுக்கு தெரியாது நீங்கள் எப்படி மனித உடலுக்கு நீங்கள் வந்ததுக்கு வாரத்துக்கு முதல் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி நீங்கள் ஞானம் அடைஞ்சால் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முந்தைய உங்களுக்கு அது தெரிய வராது. அதுக்கு முந்தைய சும்மா கேள்விப்பட்டிருப்பேன். கேள்விப்பட்டவன் தான் சும்மா ஒரு வாழ்க்கையை பற்றி தெரியாதவன் தான் கேட்குறது what is the best thing to do சொல்லி. வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சவன் இப்படி இந்த கேள்வியே கேட்கறது இல்லை. வாழ்க்கையில் இருக்க திங்ஸ் அவ்வளவுமே பெஸ்ட் தான். வாழ்க்கை அதை உங்களுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் மாற்றலாம், இல்லைன்னு அதை சொர்க்கமாக்கலாம், இல்லை நரகமாக்கலாம். நீங்கள் இப்படி தான் இருக்குது வாழ்க்கையில் அந்த எனர்ஜின்றது. உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி தெரியலாட்டி நீங்கள் பிள்ளையான கதையெல்லாம் இருப்பீங்க, எங்கே வெளியில் தேடுவீங்க உண்மையை. அவங்க உங்களுக்கு எல்லாம் நடக்கிறதுக்கு பிறந்த இந்த பிறப்பின் நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்றினா அவங்களுக்கு எல்லாமே நடக்கும். எல்லாத்தையும் நீங்கள் சரியாக செஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியாகிறதுன்னு சொல்லியாச்சு. அதாவது பிரச்சனையிலேருந்து வெளியாகிறதுக்கு ஓன்லி சொல்யூஷன் is அன்பு, நம்பிக்கை, பக்தி. ஒரு குருவில் வச்சா உங்களுக்கு அது விடுதலை, எல்லாத்திலிருந்தும் விடுதலை, பிறப்பிலிருந்து விடுதலை, கர்மத்திலிருந்து விடுதலை, எல்லாத்திலிருந்தும் விடுதலை, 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 நிம்மதியே நிம்மதி. அதல்லாத அனைத்துமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து that's hell. And my thanks to you.